சற்று முன் ஜாமீனில் வெளிவந்த senthilbalaji முதலில் சென்ற இடம் எது தெரியுமா? உச்சக்கட்ட பரபரப்பில் தமிழகம். அதாவது சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் பதினான்காம் தேதி அமலாக்கத்துறையால் senthilbalaji கைது செய்யப்பட்டார். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிராக கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அமலாக்கத்துறையினர் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருந்தனர். மூவாயிரம் பக்கங்களுடன் கூடிய குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் இன்று ஜாமீன் வழங்கியது. பல்வேறு நிபந்தனைகளுடன் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கப்பட்டுள்ளது. செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கியதை தமிழகத்தின் பல்வேறு இடங்களிலும் திமுகவினர் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் தமிழக முதலமைச்சர் மு க Stalin உம் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கிய உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு வரவேற்பு தெரிவித்துள்ளார். மேலும் எமர்ஜென்சி காலத்தில் கூட இவ்வளவு நாட்கள் சிறை வாழ்க்கை கிடையாது என்றும் மு க Stalin தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக Stalin கூறியதாவது: ஆருயிர் சகோதரர் செந்தில் பாலாஜிக்கு நானூற்றி எழுபத்தோரு நாட்களுக்கு பிறகு உச்சநீதிமன்றத்தால் பிணை கிடைத்திருக்கிறது. அமலாக்கத்துறையானது அரசியல் எதிரிகளை ஒடுக்கும் துறையாக மாற்றப்பட தற்போதைய சூழலில் அதற்கு உச்சநீதிமன்றம் ஒன்றே விடியலாக இருந்திருக்கிறது. எமர்ஜென்சி காலத்தில் கூட இவ்வளவு நாட்கள் சிறை வாழ்க்கை கிடையாது. அரசியல் சதி செயல்கள் பதினஞ்சு மாதங்கள் தொடர்ந்தன. அதேபோல் கைது செய்து சிறையிலேயே வைத்து விடுவதால் சகோதரர் செந்தில் பாலாஜியின் உறுதியை குலைக்க நினைத்தார்கள். முன்னிலும் உரம் பெற்றவராய் சிறையிலிருந்து வெளியில் வரும் சகோதரர் செந்தில் பாலாஜியை வருக வருக என வரவேற்கிறேன். உன் தியாகம் பெரிது, உறுதி அதனினும் பெரிது இவ்வாறு கூறினார் Stalin. மேலும் இந்த நிலையில்தான் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கிய உச்சநீதிமன்றம் நான்கு நிபந்தனைகளை விதித்துள்ளது. அதன்படி senthilbalaji ஜாமீனில் வெளியே வர தலா இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் என இரண்டு நபர்கள் உத்தரவாதம் கொடுக்க வேண்டும். அதன் பிறகு வாரத்தில் இரண்டு முறை திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் நேரில் ஆஜராகி கையெழுத்திட வேண்டும். சாட்சிகளை கலைக்க முயற்சிக்க கூடாது. மேலும் விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் உள்ளிட்ட நான்கு நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் நீண்ட மாதங்களாக சிறையில் இருக்கும் செந்தில் பாலாஜியை வரவேற்க பிரமாண்ட ஏற்பாடுகளை திமுகவினர் செய்து வருகின்றனர். உச்சக்கட்ட கொண்டாட்டத்தில் கோவை மாவட்ட மக்களும் இருந்து வருகின்றனர். மேலும் senthilbalaji ஜாமீனில் வெளியே வந்த பிறகு முதலில் Stalin வீட்டுக்கு நேரடியாக சென்று அவரிடம் ஆசீர்வாதம் வாங்குவார். அவரை நேரில் சந்தித்து நடந்ததை கூறுவார் என்று சொல்லப்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்த வழக்கிலிருந்து முழுமையாக விடுதலையாக வேண்டும் என்ற ஆலோசனையிலும் senthilbalaji இறங்க உள்ளதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் senthilbalaji வரவேற்புக்காக Stalin வீட்டு வாசலிலும் திமுக தொண்டர்கள் ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.